நமக்கு அட்லீஸ்ட் கொஞ்சம் பீஸ்ஃபுல்லாக போகும். நம்ம குழந்தைக்கு அடிக்கடி இன்ஃபெக்ஷன் வருதுன்னு சொல்லிட்டு ஒரு ஸ்ட்ரெஸ் ஆகாமல் இருக்கும். இனிஷியலாக ஸ்கூல் போக ஆரம்பித்தோடனே ஒரு 2 வாரம் ஒரு வாட்டி, 3 வாரம் ஒரு வாட்டி ஏதாவது ஒரு சளி, இருமல், ஜுரம்னு வந்துகிட்டே இருக்கும். குழந்தைங்களில் 90% வியாதிகள் வந்து வைரஸ் இன்ஃபெக்ஷன் தான். இதுக்கு ஆன்டிபயோட்டிக்ஸ் தேவைப்படாது. நான் டாக்டர் சுபாஷ் சந்திர போஸ், குழந்தை நல மருத்துவர். இந்த துறையில் 15 வருஷமாக பணியாற்றுறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னா, குழந்தைங்களுக்கு அடிக்கடி ஏன் சளி, இருமல் வருது, ஜுரம் வருது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். குழந்தைங்களுக்குன்னு நான் சொல்கிறது இந்த ஸ்கூல் போகிற குழந்தைங்களுக்கு ஒரு 2.5 வயசில் ஆரம்பிக்குது. இப்போலாம் நடக்க ஆரம்பிச்சோன்னே ஸ்கூலில் போட்டுருவோம் இல்லையா? ஸோ 2.5 வயசுலேருந்து ஒரு 10 வயசு வரைக்கும் வச்சுக்கலாம். 10 வயசுக்கு மேலே ஜென்ரலாகவே இன்ஃபெக்ஷனுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மியாயிரும். அது ஏன்னு நம்ம பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம குழந்தைங்களோட எதிர்ச்சத்து அப்படின்றது ஒரு சிஸ்டம், அது வந்து ஒரு ப்ராசஸ். நம்ம எப்படி குழந்தை பிறந்து நடக்க ஆரம்பித்து ஓட ஆரம்பித்து இந்த மாதிரி ஆகிறதுக்கு ஒரு 2 வயசு ஆகுதோ, அந்த மாதிரி இந்த இன்ஃபெக்ஷனுக்கான எதிர்ச்சத்துக்கான ஒரு மண்டலம், சிஸ்டம் இருக்கு இல்லையா, அது வந்து டெவலப் ஆகிறதுக்கும் கொஞ்சம் டைம் ஆகும். பிறந்த குழந்தைகள் ஃபஸ்ட்டு 6 மாதம் தாய்ப்பால் மட்டுமே குடிச்சு வெளியில் எங்கேயும் கூட்டு போகக்கூடாது, நிறைய கொடுத்து கூட்டு போ, இந்த மாதிரி விஷயங்கள் சொல்கிறதுக்கான காரணம் எதிர்ச்சத்து ரொம்ப இம்மெச்சூராக இருக்கும், அந்த இம்யூன் சிஸ்டமே ரொம்ப கம்மியாக இருக்கும். அதனால் எந்த இன்ஃபெக்ஷன் வந்தாலுமே ஈஸியாக குழந்தைங்களுக்கு வந்துடுன்றதுக்காக அனுப்ப மாட்டோம். அதே மாதிரி தான் இந்த இம்யூன் சிஸ்டம் மெச்சூராக மெச்சூராக நம்ம எதிர்ச்சத்து நல்லா ஸ்ட்ராங் ஆகும். அதுக்கப்புறம் நம்ம ஈஸியாக இன்ஃபெக்ஷன்லாம் எதிர்கொள்ளலாம். குழந்தைங்களுக்கு எப்படி எதிர்ப்பு சத்து ஜாஸ்தியாகும்? குழந்தைங்க ஒரு ஒரு வைரஸையும் ஒரு ஒரு இன்ஃபெக்ஷனையும் எதிர்கொண்டு அதுக்கான நோய் எதிர்ப்பு சத்து ரெடியாகி அதை உடம்புல பெருக பெருக தான் அந்தந்த வைரஸ்லேருந்து நம்ம அடுத்தடுத்து காத்துக்க முடியும். ஸோ ஸ்கூல் போகிற குழந்தைகள் ஃபஸ்ட்டு என்ன ஆகும்னா, ஒரு 10 பேர் ஸ்கூலில் இருக்காங்கன்னா அட்லீஸ்ட் ஒரு 3 பேருக்கு ஏதாவது ஒரு இன்ஃபெக்ஷன் இருக்கும். ஏன்னா எல்லாருமே ஒரு இன்ஃபெக்ஷன் வந்தால் 5 நாள் குழந்தைங்க வந்து வெளியில் எங்கேயும் போகாமல் இருக்கிறது நல்லது, ஏன்னா மற்ற குழந்தைங்க வந்துருன்னு சொல்லிட்டு. ஆனால் நம்ம ஜென்ரலாக அப்படி பண்ண மாட்டோம். 2 நாள் ஜுரத்துக்கு வெயிட் பண்ணுவோம், 3வது நாள் 4வது நாள் தான் இருக்கும் ஸ்கூலில் அனுப்பிச்சிருவோம். அந்த 2 நாள் குழந்தைங்களுக்கு இன்ஃபெக்ஷனோட தான் ஸ்கூல் போவாங்க. கொஞ்சமாக இருமுவான், கொஞ்சம் சளி இருக்கும், அதெல்லாம் அவன் அமுச்சு விட்ருவோம். அப்படி போகிற குழந்தைகள் 10ல் 3 பேர் இருப்பாங்க. அந்த 3 பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, அடுத்தது ஒரு 3 பேர் 4 பேருக்கு அதை கொடுத்துருவாங்க. இந்த 4 பேரும் 5 நாள் வீட்டில் இருக்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க ஒரு 4வது நாளே வந்துடுவாங்க. 2 நாள் திரும்ப இந்த சைக்கிள் போயிட்டே இருக்கும். அதனால் என்ன ஆகும்னா, எந்த வைரஸ் எந்த பாக்டீரியாவுக்கும் ஒரு இன்ஃபெக்ஷன் உள்ளே புந்துச்சுன்னா உடம்புக்குள்ளே வந்ததுக்கப்புறம் உடம்புக்கு பண்ணுற முதல் அலாம் வந்து ஃபீவர். நம்ம ஃபீவரை குறைக்கிறதுக்கு மருந்து கொடுக்கறது அந்த வைரஸ்க்கான மருந்தே கிடையாது, நம்ம குழந்தையோட கஷ்டத்தை குறைக்கிறதுக்கான மருந்து மட்டும்தான். குழந்தை வந்து ரொம்ப ஃபீவர் இருக்கும்போது என்ன ஆகும்னா ரொம்ப எரிச்சலாக இருக்கும், ரொம்ப ஹாட்டாக ஃபீல் பண்ணுவாங்க, கன கன கனன்னு உடம்புலாம் எரியும், இரிட்டபிளாக இருப்பாங்க, பாடி பெயின் இருக்கும். இந்த மாதிரி விஷயத்துக்கு பேராசிட்டமால் கொடுப்போம். அது வந்து ஃபீவரோட தாக்கத்தை குறைக்குமே தவிர்த்து உள்ளே இருக்க வைரஸை தொடவே தொடாது.
ஸோ 4 மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி ஃபஸ்ட்டு 2 நாளைக்கு ஜுரம் கூட வரலாம். அந்த மாதிரி டைமில் கரெக்டாக ஜுரம் பார்த்துட்டு ஜுரம் இருக்கிற பட்சத்தில் நம்ம அவங்க குழந்தைக்கு டோஸுக்கு தகுந்த மாதிரி நம்ம பேராசிட்டமால் கொடுத்துக்கணும். குழந்தைங்களில் 90% வியாதிகள் வந்து வைரஸ் இன்ஃபெக்ஷன் தான். இதுக்கு ஆன்டிபயோட்டிக்ஸ் தேவைப்படாது. வைரஸ் இன்ஃபெக்ஷன்ஸ்னால் இந்த ப்ராசஸ் தான் இருக்கும். ஃபஸ்ட்டு 2 நாள் ஜுரம் இருக்கும், அப்புறம் 2-3 நாள் சளி இருமல் இருக்கலாம், அதுக்கு சரியாயிடலாம். ஒரு சில வைரஸில் லூஸ் மோஷன் வரலாம், வேறு சில உடம்புல ரேஷஸ் வரலாம், இதெல்லாம் இருக்கும். இதில் ரொம்ப மாறான விஷயம் டெங்கு வைரஸ். டெங்கு ஜுரம் வந்தால் என்ன ஆகும்னா 2 நாள் ஜுரம் இருக்கும், ஒரு கேப் இருக்கும், திரும்ப ஜுரம் வரும். அந்த ஜுரம் வந்து குறைஞ்சதுக்கப்புறம் தான் ஒரு 3 நாளைக்கு டெங்குக்கான பாதிப்புகள் ஜாஸ்தியாக இருக்கும். அதனால் ஃபீவர் இருக்கும்போது டயர்டாக இருக்காங்க, ஃபீவர் இல்லாதப்போ ஆக்டிவாக இருக்காங்க அப்படின்னா பயப்பட வேணாம். டெங்குல என்ன ஆகும்னா ஃபீவர் இல்லாதப்போ ரொம்ப டயர்டாக இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி குழந்தைகள் எப்போவுமே ஆடிட்டு இருக்க குழந்தைகள் ஃபீவர் இல்லாதப்பையும் ரொம்ப டயர்டாக படுத்துக்கிறாங்க அப்படின்னா அப்போ வந்து டாக்டர்கிட்ட உடனே போய்க்கணும். ஜுரம் வருது, தானாகவே சரியாயிடுது, சப்போர்ட்டிவ் மெடிசன்ஸ் கொடுக்குறோம், ரெடி ஆயிடுறாங்க அப்படின்னாலே குழந்தைக்கு எதிர்ப்பு சத்து நல்லா இருக்குன்னு அர்த்தம். ஸோ வருஷத்துக்கு 2-3 தடவை அட்மிட் ஆயிடுறாங்க, ஒரு ஒரு தடவையும் 15 நாள் 20 நாள் அந்த இன்ஃபெக்ஷனே இருக்குது அப்படின்னா உங்கள் குழந்தைக்கு எதிர்ப்பு சத்து கம்மியாக இருக்கிற வாய்ப்புகள் இருக்குது. அப்போ நீங்கள் டாக்டர்கிட்ட அதை பற்றி பேசி கண்டிப்பாக கலந்தாலோசிச்சுக்கோங்க. ஆனால் 99% நீங்கள் பார்க்குற எந்த குழந்தைங்களும் இந்த மாதிரி இருக்காது, உங்கள் குழந்தைங்களும் அந்த மாதிரி இருக்காது. ஸோ ஒரு ஜுரம் சளின்னு வந்துச்சுன்னா அதை எதிர்த்து போராடி அப்புறம் அதுக்கான எதிர்ப்பு சத்து வந்து தான் அவங்க ரெடி ஆவாங்க அப்படின்றத நம்புங்க. உங்கள் குழந்தைக்கு ஜுரம் சளி இருந்ததுன்னா முழுசாக அது ரெடி ஆகிற வரைக்கும் ஸ்கூலுக்கு அனுப்பாமல் இருங்க. அட்லீஸ்ட் அதனால் மற்ற குழந்தைங்களுக்கு இன்ஃபெக்ஷன் வராமல் பார்த்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் பண்ணிவிட்டு சத்தான ஆகாரங்கள், நான் ஆல்ரெடி எப்படி உணவு கொடுக்கலாம்னு சொல்லியிருக்கோம், அதே சத்தான ஆகாரமாக வீட்டு சாப்பாடாக பாலுக்கு பதில் ராகி யூஸ் பண்ணி பாருங்கள். ராகியில் பால் மாதிரி 3 மடங்கு கால்சியம் இருக்குது, அயன் இருக்குது. ஸோ ராகி, நட்ஸு, நார்மலாக யூஸ் பண்ணுற கீரை, காய்கறிகள், இந்த மாதிரி எல்லா சத்தான ஆகாரமும் கொடுத்தோம்னா குழந்தைங்களுக்கு எதிர்ச்சத்து கிராஜுவலாக உண்டாகும். ஸோ எதிர்ச்சத்துக்குன்னு தனியாக ஒரு மருந்து இருக்கா, அதை சொல்லுங்கள், அதை கொடுத்து நிறைய ஏற்றிக்கலாம், அந்த மாதிரி கிடையாது. நம்ம எப்படி டெய்லி எக்ஸசைஸ் பண்ணி எக்ஸசைஸ் பண்ணி தான் வந்து மசில் பெருசாகுதோ அந்த மாதிரி சத்தான ஆகாரங்கள் கொடுத்தா தான் எதிர்ச்சத்துன்றது ப்ரோட்டீன் தான் மெயினாக. நல்ல ப்ரோட்டீன் கொடுத்தோன்னா அந்த எதிர்ச்சத்து நல்லா ரெடி ஆகும். ஸோ அதனால் ஒவ்வொரு பீரியட் நல்ல சாப்பாடு கொடுக்கும்போது நமக்கு நல்ல எதிர்ச்சத்து வரலாம். அண்ட் ஹைஜீனிக் மெஷர்ஸ், கையை கழுவிட்டு சாப்பிடணுன்றது, கீழே விழுந்தா எதுவும் எடுத்து சாப்பிடாம இருக்கிறது, அன்னெசரி தேவையில்லாத வெளி விஷயங்கள் கொடுக்காம இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருந்தால் நம்ம சிஸ்டம் இன்னும் நல்லா க்ளீனாக இருக்கும். ஸோ that அவங்களுக்கு எதிர்ச்சத்து இன்னும் நல்லாயிருக்கும். ஸோ இதெல்லாம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு குழந்தைங்களுக்கு வர சளி இருமலை நம்ம அக்செப்ட் பண்ணிக்கிட்டு அது எப்போ ஜாஸ்தியாகுதோ அப்போ போய் டாக்டரை கண்டிப்பாக பார்த்து அதுக்கான ஆலோசனை எடுத்துக்கிட்டிங்கன்னா நமக்கு அட்லீஸ்ட் கொஞ்சம் பீஸ்ஃபுல்லாக போகும். நம்ம குழந்தைக்கு அடிக்கடி இன்ஃபெக்ஷன் வருதுன்னு சொல்லிட்டு ஒரு ஸ்ட்ரெஸ் ஆகாமல் இருக்கும். இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். வணக்கம்.